நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை கலாத்தியருக்கு எழுதின புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஏழாவது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று இந்த வேத வார்த்தை முடிகிறது. மோசம் போகாதிருங்கள். நிறைய நேரத்துல நம்ம மோசம் போயிடுறோம். மோசம் போயிடுறோன்னா ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுறோம். எவ்வளோ பிரயாசப்பட்டும் நம்முடைய பிரயாசத்தின் முடிவு அது சம்பூர்ணமாக இல்லாமல் அது நமக்கு தவறான ஒரு முடிவை ஏற்படுத்தி விடுகிறது. இன்றைக்கு நாம் ஆவியிலே ஆரம்பித்த நாம் மாம்சத்திலே முடிவடைகிறவர்களாக இருக்கிறோம். அதைத்தான் இந்த கலாத்தியர் புத்தக இந்த கலாத்தியர் பட்டணத்துக்கு பவுல் சொல்லுகிறார், நீங்கள் மோசம் போகாதிருங்கள். நீங்கள் நிறைய நேரம் தேவனோடு கூட இருந்து சஞ்சரித்தவர்கள், நீங்கள் தேவனோடு நடந்தவர்கள். ஆனால் இன்றைக்கு உங்களுடைய ஆரம்பித்த அந்த ஆரம்பத்தை போல இல்லை. இன்றைக்கு நீங்கள் முடிக்கக்கூடிய காரியம் மாம்சத்திலே நீங்கள் முடிக்கிறீர்கள். ஆகையால் ரொம்ப கவனமா இருங்க, மோசம் போகாதிருங்கள். இன்றைக்கு நீங்க மோசம் போகக்கூடிய ஒரு நிலையிலே உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்கிறதா? உங்க குடும்ப வாழ்க்கை இருக்கிறதா? உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கிறதா? தயவு செய்து கர்த்தர் இன்றைக்கு அதை மாற்றிக்கொள்ள விரும்புகிறார். நீங்க எதை விதைக்கிறீர்களோ அதையே அறுப்பீர்கள். அடுத்த வார்த்தை ஏ எட்டாவது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. அந்த வார்த்தையை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். தன் மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் அழிவை அறுப்பானாம், தன்னுடைய ஆவிக்கென்று விதைக்கிறவன் நித்திய ஜீவனை அறுப்பானாம். நீங்கள் மாம்சத்துக்கென்று உங்க வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா? இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருப்போம், என்ன பண்ணா என்ன, இதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்காங்கிற ஒரு நம்பிக்கை இல்லை, இது என்ன இருந்தா என்ன, இல்லாம போனா என்ன, இருக்கிற வரைக்கும் அனுபவி ராஜா அனுபவி அப்படின்னு சொல்லி உங்களுடைய வாழ்க்கையை முழுவதும் மாம்சத்துக்கென்று விதைத்துக் கொண்டிருக்கீங்களா? ஆடம்பரமான வாழ்க்கைக்கும் அந்தஸ்தான வாழ்க்கைக்கும் பெருமைக்கான வாழ்க்கைக்கும் பெயர்க்காக வாழ்க்கைக்கும் பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்கும் திருப்பி வாங்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா? ஆனால் ஆவி கண்டு விதைப்பீர்களானால் அதனுடைய அறுப்பு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால் நித்திய ஜீவன். இன்றைக்கு உங்க வாழ்க்கை எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறதா அல்லது நித்திய ஜீவனை நோக்கி போய் கொண்டிருக்கிறதா? சற்று நின்று யோசித்து பாருங்கள். நான் வாழ்கிற வாழ்க்கை என்னை கிறிஸ்துவின் பக்கமாக நெருக்கி கொண்டிருக்கிறதா அல்லது என்னை ஒவ்வொரு நாளும் நரகத்துக்கு நேராக கொண்டு போய் கொண்டிருக்கிறதா? இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் ஆவியிலே ஆரம்பித்தவர்கள் மாம்சத்திலே முடிப்பது போல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பக்தி வைராக்கியமா இருந்தோம்ல, நான் அதை பண்ண மாட்டேன், இதை செய்ய மாட்டேன், நான் இப்படிதான் இருப்பேன், என் லைஃப் ஸ்டைல் இயேசு கிறிஸ்துவ போல அப்படின்னு ஆரம்பித்த நாம் இன்றைக்கு போய்கொண்டிருக்கிற சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது மாம்சத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யாரு எல்லாருமே ஒழுங்கா, எல்லாருமே அப்படித்தானே இருக்கிறாங்க, நான் மட்டும் என்ன பெர்ஃபெக்டா இருக்கணும்னு விரும்புறேன், எல்லாருமே ஒழுங்காவா இருக்கிறாங்க, போதிக்கிறவங்களும் அப்படிதான் இருக்கிறாங்க, போகிறவங்களும் அப்படிதான் இருக்கிறாங்க, பேசுறவங்களும் அப்படிதான் இருக்கிறாங்க, பழகுறவங்களும் அப்படிதான் இருக்கிறாங்க, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே மெச்சிக்கொண்டு பாவத்திற்கும் சாபத்திற்கும் தேவன் விரும்பாத சில அருவருப்புகளுக்கும் உங்களை விற்று போட்டு விட்டீர்கள். அதற்கென்று இன்றைக்கு நீங்கள் விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய அறுப்பு அது அழிவை கொண்டு வரும். இவ்வளவு நாளும் நீங்கள் பாதுகாத்து கொண்ட பரிசுத்தம், இவ்வளவு நாளும் நீங்கள் ஜெபித்த ஜெபம், இவ்வளவு நாளும் நீங்கள் போராடின போராட்டம், இவ்வளவு நாளும் நீங்கள் எதிர்த்து நின்ற எல்லா எதிர்ப்புகளும் வீணாய் போகக்கூடிய காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு மனம் திரும்பும்படியாக கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் வீணாக ஓட வேண்டாம், நீங்கள் வீணாக விதைக்க வேண்டாம், தேவையில்லாத வாழ்க்கையிலே உங்களுக்குள்ளே சமரசம் கொள்ள வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கை கிறிஸ்து விரும்புகிறது போல காணப்படட்டும். நீங்க மாம்சத்துல விதைக்காதீங்க, எதையுமே ஆவியில விதைங்க. நல்லா ஜெபிக்கிறதுலையும் பரிசுத்தமாய் வாழ்கிறதுலையும் உங்க நோக்கம், உங்க பார்வை, உங்க ஆசை, உங்க விருப்பம் எல்லாம் தேவனுக்குரியவைகளாக இருக்கட்டும். ஒரு வேலையை செய்றீங்களா, அதுல தேவன் எப்படி மகிமைப்படுகிறார் என்று பாருங்கள். உங்க குடும்ப வாழ்க்கையிலே தேவன் எப்படி மகிமைப்படுகிறார் என்று பாருங்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலே தேவன் எப்படி மகிமைப்படுகிறார் என்று பாருங்கள். உங்கள் பேச்சிலே தேவன் எப்படி மகிமைப்படுகிறார் என்று பாருங்கள். நீங்கள் உங்களுடைய பார்வையிலே தேவன் எப்படி மகிமைப்படுகிறார் என்று பாருங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆவியிலே வளர்வீர்களானால் உங்களுடைய அறுவடை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால் நித்திய ஜீவனாக இருக்கும். இழந்து விடாதீர்கள் நித்திய ஜீவனை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. God bless you.